திருக்குறள் கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்பிற்கு மிக்க நன்றி. இன்றைய குறள், தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. குறள் எண் முன்னூத்தி இருபத்தி ஏழு. இதோட பொருள் என்னன்னா, தன்னுடைய உயிரையே விட்டுவிட நேர்வதானாலும் கூட தான் மற்றொன்றினது இனிய உயிரை போக்கும் பாவ செயலை எவரும் செய்யக்கூடாது. இந்த காணொளியில ஒரு ஜப்பானிய நாடோடி கதை தெரிஞ்சுக்க போறோம். ஜப்பான் நாட்டுல அகிடா அப்படிங்கிற பகுதியில இனோபான்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷர் வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு ரெண்டு மகள்கள். அந்த ரெண்டு பொண்ணுங்க மேலையும் அவருக்கு ரொம்ப பிரியம். அது சரி, அப்பான்னா பொண்ணுங்க மேல பிரியம் இல்லாம இருப்பாரா? பொண்ணுங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு, அவங்க என்ன சொன்னாலும் கேட்பாரு. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் விதி விலக்கா இருந்துச்சு. அந்த பெரிய மனுஷருக்கு வேட்டையாடுறதுன்னா ரொம்ப இஷ்டம். ஆனா அவரோட ரெண்டு மகள்களும் அதை விரும்பவே இல்லை. அப்பாவி விலங்குகளையும் பறவைகளையும் அப்பா தன்னோட துப்பாக்கியால சுட்டு துடி துடிக்க கொல்றத அவங்க வெறுத்தாங்க. வேட்டையாடுறத நிறுத்துங்கப்பா, உயிர்களை கொல்லாதீங்கப்பா, இப்படியெல்லாம் அப்பா கிட்ட பல தடவை சொன்னாங்க. ஆனா இத மட்டும் அவர் கேட்கவே இல்லை. வேட்டையாடுறத தொடர்ந்து பண்ணிட்டே இருந்தார். இதனால அந்த ரெண்டு பொண்ணுகளும் அப்பா கிட்ட பேசுறதையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சுக்கிட்டாங்க. எந்த நேரமும் வருத்தமான முகத்தோடையும் அப்பா கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியும் இருந்தாங்க. பொண்ணுங்க இப்படி இருக்கிறத அந்த அப்பாவால பார்க்கவே முடியல. வேற வழி இல்லாம ஒரு முடிவுக்கு வந்தார். தன்னோட பொண்ணுகளை கூப்பிட்டாரு. சரி, இரண்டு பேரும் வருத்தப்படாதீங்க, இனிமே நான் துப்பாக்கிய தொடவே மாட்டேன், வேட்டையாட மாட்டேன், இது உங்க மேல சத்தியம்னு சொன்னார். இனிமேல் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ரெண்டு சிறுமிகளுக்கும் அவ்வளவு சந்தோஷம். ஜப்பான்ல ஒருத்தர் வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், தன்னோட உசுர கொடுத்தாவது அந்த வாக்க காப்பாத்த பாப்பாங்க. அதுலயும் அப்பா பெண் குழந்தைங்க மேல சத்தியம் பண்ணிருக்காரு, அதனால இனிமே அவர் வேட்டையாட மாட்டாருன்னு மகள்கள் இரண்டு பேரும் ரொம்ப நம்பினாங்க. ஒரு நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதே பகுதியில குடியிருக்கிற சிலர் அந்த பெரிய மனுஷரை பார்க்க வராங்க. ஏதேதோ விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர்கிட்ட உங்க வேட்டை திறமை மாதிரி வேற யாருக்காவது வருமான்னு புகழ்ந்து பேசுறாங்க. அந்த பாராட்டையெல்லாம் கேட்டு அப்பா மயங்கிடுறாரு. பேச்சு வாக்குல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரெண்டு நாரைகளை வேட்டையாடி தாங்களே அப்படின்னு அவர்கிட்ட ஒரு கோரிக்கையும் வைக்கிறாங்க. இதெல்லாம் பேசுறதை கேட்டு மயங்கின அப்பா மகள்களுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மறந்துடுறார். வேட்டையாடி தரேன் அப்படின்னு வாக்கும் அவங்களுக்கு கொடுத்துடுறார். தன்னோட மகள்களுக்கு தெரியாம இத கச்சிதமா செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கறதுல அவரோட கவனம் திரும்பிடுது. சத்தியத்தை மீறலாமான்னு அவர் கொஞ்சம் கூட யோசிக்கல. இதையெல்லாம் அக்காவும் தங்கச்சியும் கவனிச்சிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு ரொம்ப மனம் வருத்தமா போச்சு. இருக்காதா பின்ன, சத்தியமாவது சர்க்கரை பொங்கலாவதுன்னு காத்துல பறக்க விட பாக்குற அப்பாவுக்கு எப்படி புத்தி புகட்டுறதுன்னு ரொம்ப நேரம் யோசிச்சாங்க. ரெண்டு பேரும் கலந்து பேசினாங்க. கடைசியில அக்கா இப்படி சொன்னா, இனிமே அப்பா தன்னோட கையால துப்பாக்கிய தொடவே கூடாது. அதுக்காக நான் ஒரு வேலை செய்யறேன். அப்பா வேட்டையாட போகும் குளக்கரைக்கு வெள்ளை கவுன் போட்டுக்கிட்டு போய் நிக்கிறேன். இன்னைக்கு அம்மாவாசைங்கிறதுனால கும்மிருட்டா இருக்கும். அப்பா என்ன நாரேன்னு நினைச்சு சுட்டுடுவாரு. அதுக்கப்புறம் நீ அப்பாவை பத்திரமா பாத்துக்கோ, என்னோட உயிர் போனதுக்கு பின்னாலாவது அவர் திருந்தனா சரின்னு கண் கலங்கியபடியே சொன்னா. அப்படி அக்கா சொல்லிட்டு இருக்கும் போதே தங்கை தானே வெள்ளை கவுன மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டா. அவளை துரத்திக்கிட்டு அக்காவும் பின்னாடியே போனா. ரெண்டு பொண்ணுங்களும் சீக்கிரமே தூங்க போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டாரு அப்பா. ரகசியமா வேட்டைக்கு கிளம்பினாரு. பார்வையே தெரியாத அளவுக்கு இருட்டு. குளக்கரையில தூரத்துல வெள்ளையா ஏதோ அசைஞ்சிச்சு. அத நாரைன்னு தப்பா நினைச்சிட்டாரு. துப்பாக்கியை எடுத்து குறி வச்சாரு. அவர் சுட்ட குண்டு அவரோட மூத்த பொண்ணு கழுத்துல பாஞ்சிச்சு. அவ துடித்து கீழே விழுந்தா. பக்கத்துல வேற ஏதோ வெள்ளையா தெரியுதேன்னு மறுபடி ஒரு தடவை சுட்டார். இந்த தடவை தங்கச்சி மேல பாஞ்சிச்சு அந்த வாசக்கார குண்டு. தங்கச்சியும் இறந்து விழுந்தா. நாரை வேட்டையில வெற்றின்னு சந்தோஷமா பக்கத்துல ஓடி போய் பார்த்தாரு அப்பா. அப்பதான் தன்னோட கையாலேயே தன் பொண்ணுகளை கொன்னுட்டோங்கிறத அவருக்கு தெரிஞ்சது. அவருக்கு இதயமே உடைஞ்சு சிதறின மாதிரி ஆயிடுச்சு. பிள்ளைங்க மேல செஞ்ச சத்தியத்தை மீறினதோட விளைவு பிள்ளைகளையே பலி எடுத்துடுச்சுன்னு கலங்கினார். அதுக்கு பிறகு காலமெல்லாம் தன்னோட செல்ல மகள்களை நினைச்சிட்டே வாழ்ந்தார். தன்னுடைய உயிரையே விட்டுவிட நேர்வதானாலும் கூட தான் மற்றொன்றினது இனிய உயிரை போக்கும் பாவச் செயலை எவரும் செய்யக்கூடாது. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை. இன்னும் ஒரு திருக்குறள் கதையோட உங்களை சந்திக்கிறேன். இணைந்திருங்கள் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவால். நன்றி.